அழகான பொண்ணு நான், அது கேட்ட கண்ணுதான். அழகான பொண்ணு நான், அது கேட்ட கண்ணுதான். எங்கிட்டே இருப்பதெல்லாம் தன்மான ஒண்ணுதான். அழகான பொண்ணு நான், அது கேட்ட கண்ணுதான். எங்கிட்டே இருப்பலாம் தன்மான ஒண்ணுதான். அழகான பொண்ணு நான், அது கேட்ட கண்ணுதான். ஈடில்ல காட்டு ரோஜா இத நீங்க பாருங்க. ஈடில்ல காட்டு ரோஜா இத நீங்க பாருங்க. எவரேனும் பறிக்க வந்தா குணமேதான் மாறுங்க, முள்ளேதான் கொத்துங்க. எவரேனும் வந்தா குணமேதான் மாறுங்க, முள்ளேதான் கொத்துங்க. ஓ அங்கொன்னு இழுக்குது ஆந்தை போல் முழிக்குது, அங்கொன்னு இழுக்குது ஆந்தை போல் முழிக்குது. ஆட்டத்தை ரசிக்கவில்லை ஆளைத்தான் ரசிக்குது. அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணுதான். எங்கிட்டே இருப்பதெல்லாம் தன்மானம் ஒண்ணுதான். அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணுதான். இங்கொன்னு என்னை பார்த்து கஞ்சாடை பண்ணுது, இங்கொன்னு என்னை பார்த்து கஞ்சாடை பண்ணுது. ஏமாளி பொண்ணு என்ன ஏதேதோ என்னது, ஏதேதோ என்னது. ஏமாளி பொண்ணு என்ன ஏதேதோ என்னது, ஏதேதோ என்னது. ஓ பெண் ஜாதியை தவிக்க விட்டு பேயாட்டம் ஆடுது, ஜாதியை தவிக்க விட்டு பேயாட்டம் ஆடுது. பித்தாகி என்னை சுத்தி கைத்தாளம் போடுது. அழகான பொண்ணு நான், அதுக்கேத்த கண்ணுதான். அழகான பொண்ணு நான், அதுக்கேத்த கண்ணுதான். எங்கிட்டே இருப்பதெல்லாம் தன்மானம் ஒண்ணுதான். அழகான பொண்ணு நான், அதுக்கேத்த கண்ணுதான்.
மார்ஜியானா, ஆடுவதற்கென்றே பிறந்தவள் நீ. ஆஹா, காஷ்மீர் கம்பளம் உன் உடல்,
யார் காலிலும் மிதிபட நான் தயாராக இல்லை.
தொட்டால் மென்மை தரும் பட்டு உன் மேனி.
பிறர் மேனியை அலங்கரிக்க எனக்கு பிடிக்க.
கேள் மார்ஜியானா, வைரம் மகுடத்தில் இருக்க வேண்டும், மண்ணில் அல்ல. பாடி பிச்சை கேட்டு நீ ஆடித் திரிவதை விட அமீர் காசிம் கானின் அந்தப்புறத்தில் ஆடினால் பகட்டான மாளிகையில் படாடோபமாக வாழலாம்.
<laughs> சுதந்திரமாக சுற்றும் கிளிக்கு தங்க குண்டை காட்டுகிறார் இந்த தாராளக்காரர். ஐயா சாஹேப், மாளிகையின் பூனை கிரையாக இது ஏமாந்த கிளி அல்ல.
மார்ஜியானா, நீ அதிர்ஷ்டத்தை தள்ளுகிறாய்.
இல்லை, ஆபத்தை தடுக்கிறேன். சர்தார்ஜி, மார்ஜியானா மானேதான், அதை போல் மானமும் கொண்டவள். கற்பை விற்று உங்கள் காசிம் கானிடம் அற்ப தாசியாக இருப்பதை விட ஏழைகளுக்கு முன் ஆடி பிழைப்பதில் கேடொன்றுமில்லை. உங்கள் அழைப்புக்கு ஆயிரம் சலாம். நீங்கள் போகலாம்.
உனக்கு அவ்வளவு திமிரா? அணிந்து விடு.
சர்தார்ஜி சர்தார்ஜி, டோலக் தப்பு தப்பு, என் பேர் டோலக் இல்லை, ஹமாரா நாம் தௌலத். போலோஜி, ரெண்டு தடவை சொல்லி பாருங்க, தௌலத் தௌலத் போலோஜி. ஐயோ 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 சர்தார்ஜி சர்தார்ஜி, வேண்டாம் வேண்டாம், காட்டருமை யானை எடுக்கலாம், மானை எடுத்து என்னங்க பிரயோஜனம்? முட்டாள். இந்த அக்கிரமத்தை கேட்கிறவங்க யாருமே இல்லையா? அல்லா, இது உனக்கு நல்லா இருக்கா?
அலிபாபா, உன் அண்ணன் வீட்டிலிருந்து துரத்தையும் இன்னும் திமிரடங்கவில்லை.
ஏன் அந்த பெண்ணை அடித்து அவமானப்படுத்துகிறாய்?
அவள் வேலி இல்லாத ரோஜா, யாரு வேண்டுமானாலும் பறிக்கலாம்.
வேலி இல்லாவிட்டாலும் ரோஜாவை பாதுகாக்க முட்கள் இருப்பது உனக்கு தெரியாதா? இதோ பார் முள்படுத்தும் பாட்டு. ஷேர்கான், பாக்தாத் நகர சந்தை பெண் வேட்டை காடல்ல. இந்த அப்பாவிகளை விட்டுவிடு.
எனக்கு கட்டளை கொடு.
வரை உங்கள் ஈனச் செயல்களுக்கு தடை இருந்து கொண்டே இருக்கும்.
அலிபாபா, செல்வத்தை நம்பி செருக்காக இருக்கும் உன் அண்ணன் ஆட்களுக்கு நல்ல புத்தி கற்பித்தாய். ஆண்டவன் உன்னை ஆசீர்வதிப்பார்.
அவர் போறார்.
அலிபாபாஜி, அலிபாபாஜி, என்னங்க நாங்க ரெண்டு பேரும் நன்றி சொல்லணும்னு ஓடோடி வந்தோம். போட்ட சத்தத்தை காதல வாங்காம போய்கிட்டே இருக்கீங்களே.
நல்ல சமயத்தில் வந்து என்னை காப்பாற்றினீர்கள்.
என் கடமை தானே செய்தேன்.
உங்களை புகழ்வதற்கு
வார்த்தைகளை தேட வேண்டாம், என்னை புகழ்ந்ததாகவே எண்ணிக்கொள்கிறேன்.
உம் மனசுக்குள்ள என்னென்னமோ உதிக்குது உதைக்குது, ஆனா நாக்கு உதவி செய்யல. அப்படிதான் மத்தியானம். அலிபாபாஜி, அலிபாபாஜி, அலிபாபா, அலிபாபா, அலிபாபாஜி, அலிபாபாஜி.
என் வாழ்க்கையிலேயே எனக்காக உதவி செய்த முதல் மனிதர் நீங்கள் தான்.
எனக்கு அதிகமாக பேசி பழக்கமில்லை, நான் வருகிறேன்.
உங்கள் வீட்டில் எனக்கு அடைக்கலம் தருவீர்களா?
எனக்கு பெண்களை கண்டாலே பிடிக்காது. அதிலும் ஆண்களை அடக்கியாலும் இந்த கண்களை கண்டாலே எனக்கு ரொம்ப பயம். நான் வரட்டுமா?
துனியாவில பார்க்க முடியாத ஒரு தனியான ஆள்
அகந்தை பிடித்தவர். பெண்களை கண்டாலே எனக்கு பிடிக்காது. அடட, என்ன சாகசம்! நடிப்பில் பெண்களை விட ஆண்கள் தான் திறமைசாலிகள்.
இருந்தாலும் அந்த கண் வெட்டும் கழுத்து வெட்டும் ஆண்களுக்கு சுட்டு போட்டாலும் வராது.
நீ சும்மா இரு. வெளிப்படையா எனக்கு கல்யாணம் ஆச்சுன்னு சொன்னா நான் வெட்டியா தின்னுடுவேன். ஏன் இந்த பிரம்மச்சாரி வேஷம் போடணும்?
அவருக்கு கல்யாணம் ஆனா என்ன ஆகாச்சு உனக்கு என்ன? உம் ஒரு ஆணையும் படைச்சு ஒரு பொண்ணையும் படைச்சு அங்கே ஒரு முகபத்தையும் படைச்சுட்டியே. அல்ல, இது உனக்கு நல்லா இருக்கா?
இல்ல,
ஆபத்து வருது, சேர்க்கான் சேர்க்கான்.
வரட்டும். இனி எந்த ஆபத்துக்கும் நான் அஞ்ச போவதில்லை.
அஞ்சாம இருந்தா உடம்பு பஞ்சா போகும். வாசிக்கு அலிபாபா வீட்டுக்கு போவோம்.
விடு என்ன, அந்த பகல் வேஷக்காரன் வீட்டுக்கு நான் வரமாட்டேன்.
அரே பழத்தை கண்ண குரங்கு மாதிரி பாஞ்சு விடுவாங்களே.
நான் இங்க வரமாட்டேன்.
நான் விடமாட்டேன், விடமாட்டேன், மாட்டேன்.
தௌலத், விடு என்ன, விடு.
பேசாத ராஜா, பேசாத. அலிபாபாஜி, ஷேர்கான், அப்துல்லா எல்லாம் ஆத்தா வர்றாங்க.
அமீர் காசிம் கானுக்கு வரவேண்டிய விருந்து அன்னக்காவடி அலிபாபாவிடம் போகிறது. <laughs> பாவம், தன் சவக்குழியை தானே தோண்டிக் கொள்கிறான் அலிபாபா. வாருங்கள், காசிம் கானிடம் சொல்வோம்.
தௌலத், நீ என்ன வேணும்னு அவமானப்படுத்துற. வழிவிடு.
தேக்கோ பாபாஜி, இந்த சோக்கரியோட போக்கே எனக்கு புரியல. கோபம் ஒரு சமயம், குஷி ஒரு சமயம்.
தௌலத்,
பச்சோந்திக்கு அடிக்கடி நிறம் மாறும், இந்த பெண்களுக்கு அடிக்கடி மனநிலை மாறும்.
ஆனாலும் வார்த்தையில் ஒன்றும் எண்ணத்தில் ஒன்றும் வைத்திருக்க பெண்களுக்கு தெரியாது.
மார்ஜானா, நீ எதை சொல்லுகிறாய்?
பெண்கள் என்றால் எனக்கு பிடிக்காது, இனிக்காது என்றெல்லாம் அடித்துக் கொண்டே போனீர்களே, அந்த புரட்டு பேச்சு. உதட்டில் தேனும் உள்ளத்தில் விஷமும் வைத்து பேசும் உத்தமரே, சலாம், நான் வரேன்.
மர்ஜானா மர்ஜானா
வழிவிடு, இங்க ஒரு வினாடி கூட இருக்க மாட்டேன்.
மர்ஜானா
என்னண்ணா இது?
அண்ணனா?
யாரண்ணா இவள்?
ஆடலரசி மார்ஜியானா, அரேபியாவின் அழகு ராணி.
அழகி இந்த நாட்டில் சிறைப்படுத்தி விடுவார்களே, இவர்கள் எப்படி அண்ணா தப்பித்தார்கள்?
அயாஷா, மாளிகையின் பல்லிழிப்புக்கு இந்த மாணிக்கம் இசையவில்லை. அமீர் காசிம் கானின் ஆட்கள் நிறைய மொஹராக்கள் கொடுத்தன இவளை மயக்க மறுத்தார். காசிம் கானுக்கு பணத்திற்கு பின் பலாத்காரம் தானே ஆயுதம், அதையும் பிரயோகித்தான் ஷேர்கான். அப்போது
ஏழைகளின் துணைவன் அலிபாபா வந்தான், எடுத்தான் வாளை.
பீஷ்ணா அவ்வளவு பேரும் காபரா ஆகி சலேகா, நாங்க இங்க ஆகையா.
அண்ணா, இனிமேல் இவங்களை இங்கேயே இருக்க சொல்வோம். வெளியே போனா விபரீதம் ஏற்படும். என்னண்ணா?
தங்கையின் வார்த்தை இதுவரையில் தட்டி நடந்ததுண்டு அலிபாபா. ஆனால் மார்ஜியானா
நாங்க இங்கதான் இருக்கோம். என்ன மர்ஜானா?
சரி
அக்கா.
ஆயிஷா, இதை போன்ற அன்பை அரும் பண்பை நான் எங்குமே கண்டதில்லை ஆயிஷா.
அக்கா, இனிமேல் உங்களுக்கு எந்த விதமான ஆபத்தும் வராது. இந்த வீடு உங்கள் சொந்த வீடு போல் நினைத்துக் கொள்ளுங்கள் அக்கா. புல்புல், புல்புல்,
கூண்டில் அடிச்சிருக்கீங்களா?
ஜோடியா இருக்க
அது பறவை அல்ல, பொம்பளை.
பொம்பளை. புல்புல் பேருக்கேத்த பொண்ணு, பொண்ணுக்கேத்த உடம்பு, உடம்புக்கு ஏத்த குணம். இங்க நான் வேற கேட்டு திக்கிறேன்.
ஆமா,
காயம்பட்ட இடத்துல ரத்தமே காணுமே.
ரத்தமா காணா இருந்தா தானே உடம்புல மானாவாரியா ரத்தம் ஓடும். அல்லா அல்லா அல்லா,
இப்ப எப்படி இருக்கு?
சில்லுன்னு இருக்கு.
இருக்கும் சில்லுன்னு. புல்புல், போய் சாயா போடு.
சரிம்மா.
எனக்கு சர்க்கரை இல்லாத சாயாதான் பிடிக்கும், நானே போய் போட்டுக்கிறேன்.
சரி.
ஏங்கா, யார் இவரு? உங்க அண்ணாவா?
இல்லை ஆயிஷா, ஆனால் ஒரு அண்ணனுக்கு இருக்க வேண்டிய ரத்த பாசம், அக்கறை, கவனிப்பு எல்லாம் இவரிடம் உண்டு. உலகத்திலே அனாதையாக விடப்பட்ட எனக்கு.
அனாதையா?
ஆமா ஆயிஷா, பெர்ஷியா நாட்டின் பெரும் செல்வந்தராக இருந்த நாங்கள் சுல்தானின் கொடுமைக்கு ஆளாகி அந்த ஊர் விட்டே ஓடி வந்தோம். வரும் வழியில் சொல்லுங்கள் அக்கா, கொள்ளை கூட்டத்தார் என் தாயையும் தந்தையும் கொன்று போட்டனர். அவர்களிடமிருந்து தப்பித்த நானும் தௌலத்தும் எப்படியோ பாக்தாத் ஓடி வந்தோம். அது முதல் வயிற்று பிழைப்புக்காக நாடோடியாக நாட்டியமாடி வருகிறேன்.
அவரவர் வாழ்க்கையிலும் ஒரு சோக கதை இருக்கிறது. உனக்கு என்ன கவலை ஆயிஷா? பெரிய பணக்காரர் வீட்டில் தான் நாங்களும் பிறந்தோம். ஆனால் அண்ணன் காசிம்கா எங்கள் சொத்துக்களை பறித்துக் கொண்டு பிறகு விட்டு பிழைக்க செய்து விட்டான்.
ஆஹா, அறுபது கைகளால் அள்ளி எடுத்தாலும் ஆசை தீராது. உயிரை விட உயர்ந்தது பணம். கடலை மேடாக்கும் அளவுக்கு கஜானாவில் நிறைய வேண்டும். என்னை தவிர இந்த உலகத்தில் எல்லோருமே ஏழைகளாய் இருக்க வேண்டும்.
என்ன பிரசங்கம் நடக்கிறதா?
வா சலீமா, ஏது இப்படி திடீர் தரிசனம்? கண்களிலே சிகப்பு, உதட்டிலே துடிப்பு, காரணம் என்ன சலீமா?
மனதில் கொதிப்பு. பேகம் சஹிபா சலீமாவுக்கு அவமதிப்பு.
சலீமா, நடந்தது என்ன?
சொல் ஷேர்கான், இந்த மானங்கட்டவரிடம் அந்த செய்தியை சொல். மரத்த உடலுக்கு அப்பொழுதாவது உணர்ச்சி ஏற்படட்டும்.
ஹுசூர், பாக்தாதின் பெரும் வாழ்வீரன் என்று பேறு பெற்ற எனக்கு இன்று பெருத்த அவமானம் ஏற்பட்டது. அமீரின் காரணமாக அடிவாங்க நேரிட்டது ஓர் அற்பரிடம்.
யார் அந்த துரோகி?
மன்னிக்க வேண்டும், தங்கள் தம்பி அலிபாபா.
சபாஷ், அலிபாபா அவ்வளவுக்கு வீரனாகி விட்டானா?
போதும் உங்கள் சிரிப்பு.
பேகம் சாஹிபா, உங்கள் முகத்திற்காக என்னை தப்பிக்க விட்டேன்.
நீ தவறு செய்து விட்டாய். அந்த துரோகியின் தலையை கொண்டு வந்த பின் எனக்கு தகுந்த சமாதானம் நீ சொல்லியிருக்க வேண்டும்.
அந்த அளவுக்கும் வந்திருப்பேன் உங்களை பெற்றவன் இழிவாக பேசியதற்கு. உங்களை மட்டுமா? ஹுசூர் வஞ்சகராம், கஞ்சராம், அவர்கள் சொத்தை எல்லாம் சூறையாடி விட்டாராம். அடா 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 அடா.
அவனுக்கு அவ்வளவு வாய் கொழுப்பா?
அவனுடைய தங்கை உங்களை கூடாத வார்த்தைகளால் திட்டினாள். அமீர் குரங்காம், நீங்கள் குரங்காட்டியாம், நீங்கள் ஆட்டுவிக்க அவர் அடங்குகிறாராம்.
அவர்களை சும்மா விடக்கூடாது.
ஷேர்கான், நீ எதற்காக அந்த வீட்டிற்கு போயிருந்தாய்?
ஹுசூர், தங்களுக்கு ம் பேகம் சாஹிபாவின் அடிமையாக்க ஒரு அழகான நாடோடி பெண்ணை பிடிக்கச் சென்றேன். அலிபாபா அவளுக்கு அடைக்கலம் தந்து விட்டான்.
அழகான பெண் தானே? சரிதான், கலகம் காரணத்தோடு தான் நடந்திருக்கிறது.
காரணத்தை பற்றி பிரச்சனை இல்லை. அந்த பரதேசி பயலுக்கு சரியான பாடம் புகட்ட வேண்டும்.
ஆமா, இரு, நான் அந்த பணத்தை எண்ணி வைத்து விட்டு வந்து விடுகிறேன்.
பணம் பணம் பணம், மானத்தை விட உங்களுக்கு பணம் தான் பெரிது.
உண்மைதானே சலீமா, பணம் இல்லாவிட்டால் மானம் ஏது?
அப்பொழுது அவர்கள் நம்மை நடுத்தருவில் நிறுத்தி வைத்து அவமானப்படுத்தினாலும் நீங்கள் சும்மா இருப்பீர்கள். இதுதான் உங்கள் ஆண்மை.
ஆண்மையா? என்ன செய்ய வேண்டும் சொல். ஷேர்கான், நீ
எங்களையும் உன்னையும் கேவலப்படுத்தியவர்களை தண்டிக்க உனக்கு பூர்ண உரிமை கொடுத்திருக்கிறேன். போ, என் கௌரவத்தை காப்பாத்து.
ஹுக்கும் சாஹிபா.
ஷேர்கான்.
உம், நான் கட்டளையிட்டிருக்கிறேன்.
போ ஷேர்கான், போ, போய் காரியத்தை கவனி.
ஆஹா சோனா, உன் ஆட்டம் அவளுக்கு வருமா? முப்பது வருஷமா தூக்கின கையை இறக்காம, ஆடுன காலை நிறுத்தாம, போட்ட உடைய மாத்தாம, இளமை குறையாம என் கையிலேயே இருக்கிறிய. உன் திறமை அந்த மார்சியானாவுக்கு வருமா? என் கண்ணு, என் பொண்ணு.
ஆஹா, என் வாழ்நாள்லயே இப்படி கண்டதுல ருச்சியான சமையல். ஆயேஷா, நான் மட்டும் பணக்காரனா இருந்தேன், இந்த சமையல் செய்யற கைகளுக்கு வைர வளையல் வாங்கி போட்டிருப்பேன்.
அந்த கைகளுக்கு சொந்தமானவங்க தான் உங்க மனசுக்கே வளையம் போட்டாங்களே அண்ணா.
ஆயிஷா, இப்படி குறும்பா பேசினா நாளைக்கு சாப்பாட்டுல உப்பு அள்ளி போடுவேன்.
ஐயோ
உப்பள்ளி போட்ட என்ன, உரப்பள்ளி போட்ட என்ன, உன் சமையல்ல தப்பே சொல்ல மாட்டாரு எங்க அண்ணா.
ஏன் உங்க அண்ணனுக்கு நாக்கு மரத்து போச்சா?
உம், நோக்கம் பூரா வேற ஒரு இடத்துல இருக்கும்போது நாக்கு ருசியா தெரிய போகுது.
ஆயிஷா, அப்படின்னா நான் பரிமாறுவேன்.
சரி சரி சரி, நான் பேசலாமா? நீ ஏன் பரிமாறு.
ஆயிஷா,
மார்ஜானா,
ஐயோ எச்சக்கையோட விடுங்க.
ஏன் மார்ஜானா, உன்னை பார்த்ததுமே எனக்கு பசியே போயிடுதே. ஏன்?
அதுவா வயிற்று கோளாறு, இல்லாட்டி மூளை கோளாறு.
இல்ல இல்ல, என் மனசு கோளாறு தான்.
ஓ,
ஆமா, என்ன பார்த்தா உனக்கு என்ன தோணுது? என்ன
சொல்லட்டுமா?
சொல்லு சொல்லு.
தாடி ஒண்ணு இருந்தா முகம் இன்னும் கொஞ்சம் அழகா இருக்குன்னு தெரியுது.
குறும்புக்காரி.
அல்லா, இது உனக்கு நல்லா இருக்கா? புல்புல், இனிமே என்னால பொறுக்க முடியாது. உன்னை பார்க்கும் போது கண்ணு ஜில் ஜில்லுங்குது, மனசு குறுகுறுங்குது. உன் பதில் இருக்குது நான் மூச்சு விடுறது.
இந்த ஆம்பளைங்க பேச்சே நாக்குல நாகப்பழம் மாதிரி இனிக்கும், நம்புனா நெஞ்ச பிடிக்கும். மிட்டாயா பேசி என்ன மயக்க வேண்டாம், என்ன விட்டாலே போறோம்.
சின்னஞ்சிறு சிட்டே எந்தன் சீனா கற்கண்டே, என் சீனா கற்கண்டே, ஜில் ஜில் என்று ஆடிக்கொண்டு வா பொன்வண்டே, கிட்டே வா பொன்வண்டே.
கொஞ்சி கொஞ்சி பேச வந்த கோமாளி ராஜா, நீ கோமாளி ராஜா, கெஞ்சி கெஞ்சி கிட்டே வந்து செய்யாதே தாஜா, செய்யாதே தாஜா.
ஆ சின்னஞ்சிறு சிட்டே எந்தன் சீனா கற்கண்டே, என் சீனா கற்கண்டே, ஜில் ஜில் என்று ஆடிக்கொண்டு வா பொன்வண்டே, கிட்டே வா பொன்வண்டே. தட்டாதே என் சொல்லை தௌலத் உன்னை ஏக்க பார்க்கலே, ஆ உன்னை ஏக்க பார்க்கலே.
கட்டிக்கொள்ளும் முன்னே நம்ப மாட்டா புன்புன்னை, நம்ப மாட்டா புன்புன்னை.
சின்னஞ்சிறு சிட்டே கொஞ்சம் கிட்டே வாயண்டி, நீ கிட்டே வாயண்டி, சீமான் எந்த நெஞ்சை தொட்டு தான் பாரண்டி, தொட்டு தான் பாரண்டி.
கொஞ்சி கொஞ்சி பேச வந்த கோமாளி ராஜா, நீ கோமாளி ராஜா, கெஞ்சி கெஞ்சி கிட்டே வந்து செய்யாதே தாஜா, செய்யாதே தாஜா.
நல்லா இல்லே எந்த மேலே சந்தேகம் நீ கொள்வது, சந்தேகம் நீ கொள்வது. நல்லா இல்லே எந்த மேலே சந்தேகம் நீ கொள்வது, சந்தேகம் நீ கொள்வது. அல்லா மேலே ஆணை உன்னை நிக்கா செய்வது, நிக்கா செய்வது.
கொஞ்சி கொஞ்சி பேச வந்த கோமாளி ராஜா, நீ கோமாளி ராஜா, கெஞ்சி கெஞ்சி கிட்டே வந்து செய்யாதே தாஜா, செய்யாதே தாஜா.
சின்னஞ்சிறு சிட்டே எந்தன் சீனா கற்கண்டே, என் சீனா கற்கண்டே, ஜில் ஜில் என்று ஆடிக்கொண்டு வா பொன்வண்டே, கிட்டே வா பொன்வண்டே.
தௌலத்
அரே பாப்ரே பாப், இது என்ன கையில? நாங்க சாதாரணமா தான் பேசிக்கிட்டு இருந்தோம். ஏன் புல்புல்?
தெரியும். இந்த அப்படி அவர் விறகு வெட்ட போறாரு.
நான் துணைக்கு போகணும் அதானே? ஆமா, எனக்கு துணை யாரு?
உங்களுக்கு துணையா அந்த கழுத வருது.
மெத்தையில பத்திரமா இருக்க வேண்டிய இந்த கைய கோடாலி பிடிக்க சொல்றிய மர்சியானா?
ஐயா, இத பாரு, வாள் பிடிச்ச கையை கோடாலிய பிடிச்சிருக்கு.
அட, வாளு ஆளை வெட்டும், கோடாலி மரத்தை வெட்டும். இப்பதான் மனுஷனுக்கும் மரத்துக்கும் வித்தியாசம் இல்லையே. பசி வந்தா பழசி புதுசின்னு பார்க்கவா தோணும்.
சரி சரி, வா வா. வரட்டுமா மர்ஜானா?
அரே புல் புல்.
அரே சல் சல்.